அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys மாலே பாரம்பரியம், புதுமை, பிரம்மாண்டம்.
Village Babys. 50 கிலோ ஏரியில பிடிச்ச நத்தை.
நம்ம பழமையான பாரம்பரியமான குளத்து நத்தைய பிரம்மாண்டமா வறுவல் பண்ண போறோம்.
நத்தை வறுவல் செய்யறோம் நாங்க. நல்லா இருந்தா சொல்றோம், சாப்பிட வாங்க.
நம்ம சேனலை வாழ்த்தியவங்களுக்கும் வெறுத்தாலும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே பாக்குற நெஞ்சங்களுக்கும் இன்னைக்கு செம்மையா நத்தை வறுவல் செஞ்சு அசத்த போறோம்.
ரைட்.
Right, right, Polar right, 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 Polar right.
நத்தை ஓட்டை பிரிக்கிறதுக்கு நத்தையை வேக வைக்க தண்ணி ஊத்திக்கிறோம்.
நத்தைய சுடுதண்ணியில கொட்டிக்கலாம்.
அரைச்ச மஞ்சள் சாந்து,
கல்லுப்பு, நத்தை வறுவலுக்கு மசாலா வறுத்துக்கலாம். முதல்ல மல்லியை சேர்த்துக்கிறேன்.
அடுத்தது மிளகு,
சீரகம்,
பெருஞ்சீரகம்,
கிராம்பு,
ஸ்டார் அன்னாச்சி பூ,
பட்டை,
ஏலக்காய்,
பிரியாணி இலை,
காரசாரமான காஞ்ச மிளகாய்.
நத்த வந்துடுச்சு. ஓடு தனியா கறி தனியா எடுத்துக்கலாம்.
மசாலா பொடி, ரசப்பொடி, தனி மிளகா பொடி.
கரும்பு தனியா பேசுறாங்க.
இது வந்து குடல் தள்ளிடணும். இந்த கறியை மட்டும் எடுத்து வச்சிடணும்.
அதே மாதிரி சொல்லிட்டு இருக்க கூடாதான்.
அன்னைக்கு வாங்கினேன்.
இங்கிலீஷ் இதுலலாம் அப்படியே தான் கடிச்சுதுங்க. இதுவோ இதுக்கு இவ்வளோ வேலை.
கொடுத்து நம்பிட்டு விடலாம்.
இந்த கதை வேற திறக்கவே முடியல.
மஞ்சளையும் மசாலாவையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான்.
நான் மஞ்சள் இஞ்சி பூண்டு அரைச்சுக்கிறேன்.
நான் மசாலாவை அரைச்சிக்கிறேன். நான் நத்தையை உரிச்சுக்கிறேன். நான் நத்தையை தோல் எடுத்துக்கிறேன்.
அடி வாங்க போறேன் நீ.
போதுமா?
நத்தக்கறி விளக்கெண்ணெயில சமைச்சா டேஸ்டா இருக்கும், அதனால விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறோம்.
விளக்கெண்ணெய் வாசனை நல்லா செம்மையா இருக்கு. சோம்பு சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை,
இங்க கருவேப்பிலை பேசுறோம்.
நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம்,
நறுக்குன தக்காளி,
அம்மியில அரைச்சா இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம்.
என்ன இஞ்சி மஞ்சள் குளிச்சிருக்கு?
மஞ்சள் அரைச்சா அம்மியில அரைச்சா அப்படிதான் இருக்கும்.
அம்மியில அரைச்சா பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
பூண்டுக்கு மஞ்சள் குளிச்சிருக்கோம்.
அம்மியில அரைச்சா மஞ்சள் விழுது. எல்லாமே மஞ்சளா இருக்குன்னு பாக்காதீங்க. மஞ்சள் இஞ்சி பூண்டுலாம் நல்லா அம்மியில அரைச்சதால கழுவாதான் அரைச்சுட்டாதான் அப்படின்னு சொல்லணும். என்ன ஒரு
இஞ்சி பூண்டு வந்து என்ன மஞ்சளா இருக்குன்னு நினைக்காதீங்க. அம்மி மஞ்சளை அரைச்சிட்டு அது மஞ்சளை கூட கழுவல, அம்மியை கூட கழுவல. இஞ்சி பூண்டு வந்து என்ன மஞ்சளா இருக்குன்னு நினைக்காதீங்க. மஞ்சளை அரைச்சிட்டு அம்மியை கழுவாம நாங்க டக்குன்னு உடனே இஞ்சி பூண்டு அரைச்சோம். அதனாலதான் வந்து இஞ்சி பூண்டு வந்து மஞ்சளா இருக்கு.
புதினா சேர்த்துக்கலாம்.
நத்தைய வேக வச்சு நத்தை ஓட்டை தனியா பிரிச்சு எடுத்து நத்தையோட குடலையும் தனியா பிரிச்சு எடுத்து நத்தை கறி எடுத்து வச்சிருக்கோம்.
50 கிலோ நத்தையில குடல் ஓடு எல்லாம் எடுத்து கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 4-5 கிலோ தான் கறி கிடைச்சிருக்கு.
50 கிலோவுக்கு இவ்வளவுதாங்க நத்தை கறி வந்திருக்கு. நத்தை கறியை சேர்த்துக்கிறோம்.
பாலு போன் கொடு பாலு.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
வறுத்த அம்மில அரைச்ச மசாலா. தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். அத்தாவோட ஆள் இல்ல சோறாக்கி கொடுக்கறதுக்கு. கொத்தமல்லி தழை தூவிக்கலாம்.
சுவையான நத்தை வறுவல் ரெடி.
குளத்து நத்தை கறி வறுவல் அருமையா ரெடியா இருக்கு. சுவை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
சாப்பிட்டு பார்க்கலாமே.
அல்லுக்குங்கப்பா சாப்பாடு. நத்தக்கறி சுவையில நறுக்குன்னு இருக்கு, நச்சுன்னு இருக்கு.
நத்தக்கறி வறுவல் நாக்குல நாட்டியம் ஆடுது, வேற லெவல்ல இருக்கு.
பா, நத்தக்கறி கசகம்னு யாருங்க சொன்னது? வீட்ல நத்தை சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்டும் சுவையும் ரொம்ப ருசியா இருக்குங்க.
நான் மசாலா அரைச்சதுனாலதான் நத்தக்கறி வறுவல் அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
உடலுக்கு ஆரோக்கியமான நத்தை வறுவல் சுவையா சுவை.
சுவையா சுவை.